திரு விஜயகுமார் அவர்கள், விஜயகுமார் மாதவன் அவர்கள். கோட்டையைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான மகாலட்சுமிக்காக அவரது தந்தை மனோகரிடம் படுக்கை வழங்கப்படுகின்றது. பரவாக்கோட்டை மாற்றுத்திறனாளியான மகாலட்சுமிக்காக அவரது தந்தை மனோகரிடம் படுக்கை வழங்கப்படுகின்றது. இந்த படுக்கையினை வழங்குவதற்காக குளமங்கலம் தெற்கு அருணாச்சலம் அவர்களும் திரு சந்தோஷ் அவர்களும் மேடைக்கு சென்று இதனை வழங்கி கௌரவிப்பார்கள். பரவாக்கோட்டையைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான மகாலட்சுமிக்காக அவரது தந்தை மனோகரிடம் படுக்கை வழங்கப்படுகின்றது. அடுத்தபடியாக நமது பாரத பறவைகள் அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் மரக்கன்று வைக்கப்பட்டுள்ள இடத்திற்கு சென்று மரக்கன்றுகளை எடுத்து வந்து பயனாளர்களுக்கு கொடுத்து வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக நமது பாரத பறவைகள் அறக்கட்டளை உறுப்பினர்கள் மரக்கன்று வைக்கப்பட்டுள்ள இடத்திற்கு சென்று வருகை தந்துள்ள அனைவருக்கும் மரக்கன்றுகளை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக பசுமாடு வழங்குவதற்காக மரமடக்கி வெண்ணிலா அவர்களுக்கு நமது மண்டபத்திற்கு முன்பாக பசுமாடு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சங்க உறுப்பினர்கள் அங்கு சென்று இந்த பசுமாட்டினை வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பசுமாடு வழங்குவதில் தற்பொழுது நடைபெற உள்ளது. மரமடக்கி வெண்ணிலா அவர்களுக்கு தற்பொழுது மண்டபத்திற்கு முன்பாக பசுமாடு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.
அடுத்தபடியாக பசுமாடு பெறுவதற்காக மரமடக்கியைச் சேர்ந்த வெண்ணிலா அவர்களும், குளமங்கலம் தெற்கு பூங்கொடி அவர்களும், ஆவணத்தான்கோட்டை செல்வமணி அவர்களும் மண்டபத்திற்கு முன்பாக சென்று அந்த பசுமாடுகளை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக பசுமாடு பெறுவதற்காக மரமடக்கி வெண்ணிலா, குளமங்கலம் தெற்கு பூங்கொடி, ஆவணத்தான்கோட்டை செல்வமணி அவர்களை மண்டபத்திற்கு முன்புறம் சென்று பசுமாடுகளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பசுமாடுகளை நமது பாரத பறவைகள் அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது மரமடக்கியைச் சேர்ந்த திரு வெண்ணிலா அவர்களுக்கு பசுமாடு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக குளமங்கலம் தெற்கு பூங்கொடி அவர்களுக்கு பசுமாடு வழங்கி கௌரவ. தற்பொழுது மரமடக்கி வெண்ணிலா அவர்களுக்கு பசுமாடு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக குளமங்கலம் தெற்கு செல்வமணி அவர்களுக்கு பசுமாடு வழங்கி கௌரவிக்கப்படும். அடுத்தபடியாக ஆவணத்தான்கோட்டை அடுத்தபடியாக ஆவணத்தான்கோட்டை மணிகம் குளமங்கலம் தெற்கு பூங்கொடி அவர்களுக்கு பசுமாடு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.
குளமங்கலம் தெற்கு பூங்கொடி அவர்களுக்கு, ஆவணத்தான் கோட்டையைச் சேர்ந்த செல்வமணி அவர்களுக்கு பசுமாடு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக வெள்ளாடு வழங்குவதற்காக பெறுவதற்காக ராஜேந்திரபுரம் ராஜாத்தி அவர்களை மேடைக்கு அருகாமை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வெள்ளாடினை வழங்குவதற்கு எரிச்சியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் அவர்களும் ராஜேஸ்வரன் அவர்களும் மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது வெள்ளாடு பெறுவதற்காக ராசேந்திரபுரத்தை சேர்ந்த ராசாத்தி அவர்களை மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கீழே வச்சு கொடுத்துருக்கலானே.
வெள்ளையாடு பெறுவதற்காக ராசேந்திரபுரம் ராசாத்தி அவர்களுக்கு வெள்ளையாடு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக தெற்கு மேலக்கோட்டையை சேர்ந்த ரத்தினம் அவர்களை மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தெற்கு மேலக்கோட்டையைச் சேர்ந்த ரத்தினம் அவர்களை மேடைக்கு அருகாமை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மரமடக்கியைச் சேர்ந்த செல்வி திருஞானம் அவர்களையும் மேடைக்கு அருகாமை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக குளமங்கலம் தெற்கு சரஸ்வதி அவர்களையும் மேடைக்கு அருகாமை வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக திருநாளூர் வடக்கு ராஜகுமாரி அவர்களையும் மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது தெற்கு மேலக்கோட்டை ரத்தினம் அவர்களுக்கு நமது பாரத பறவைகள் அறக்கட்டளை உறுப்பினர் வெள்ளையாடினை வழங்கி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக மரமடக்கியைச் சேர்ந்த செல்வி திருஞானம் அவர்களுக்கு வெள்ளையாடு வழங்கப்படுகின்றது. அடுத்தபடியாக குளமங்கலம் தெற்கு சரஸ்வதி அவர்களை நமது உறுப்பினர் அவர்கள் தற்பொழுது வழங்கப்பட்ட ஆட்டினை வெளியில் எடுத்து செல்ல உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக திருநாளூர் வடக்கு ராஜகுமாரி அவர்களுக்கு வெள்ளையாடு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. ஆண்டவராய் சமுத்திரத்தை சேர்ந்த செல்வி அவர்களுக்கு வெள்ளையாடி வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. பனங்குளம் தெற்கு தமிழ்மணி அவர்களையும் மேடைக்கு அருகாமை வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குளமங்கலம் வடக்கு மீனா அவர்களையும் மேடைக்கு அருகாமை வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குறும்பூர் வள்ளலார் நகர் கந்தசாமி அவர்களையும் மேடைக்கு அருகாமை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக ஆண்டவராய சமுத்திரம் செல்வி, பனங்குளம் தெற்கு தமிழ்மணி, குளமங்கலம் வடக்கு மீனா, குறும்பூர் வள்ளலார் நகர் கந்தசாமி அவர்களையும் மேடைக்கு அருகாமை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மரமடைக்கு சேர்ந்த வினோத் மற்றும் சிவசிவா அவர்கள் இந்த பரிசினை. அடுத்த பயனாளிக்கு ஆட்டுக்குட்டியை வழங்குபவர் நமது அறக்கட்டளை சேர்ந்த திரு சிவசிவா அவர்கள்.
அடுத்தபடியாக நலிவடைந்தோர் நிதி உதவி திரு பொழிஞ்சி அவர்களுக்கு வழங்கப்படுவதால் மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நினைவு பரிசினை திரு பாலா அவர்கள் வழங்கி கௌரவிப்பார்கள். நலிவடைந்தோர் நிதி உதவியாக திரு பொழிஞ்சி அவர்களுக்கு நமது பாரத பறவைகள் அறக்கட்டளையின் உறுப்பினர் பாலா அவர்கள் இந்த நிதி உதவியினை வழங்கி கௌரவிப்பார்கள்.
அடுத்தபடியாக பாரத பறவைகள் அறக்கட்டளையின் சேவையை பாராட்டி இன்று முதல் தன்னையும் புதிய உறுப்பினராக இணைத்துக் கொண்ட எரிச்சி செல்லபாண்டி அவர்களையும் ஆயங்குடி சந்தோஷ்குமார் அவர்களையும் மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பாரத பறவைகள் அறக்கட்டளையின் சேவையினை பாராட்டி தன்னையும் புதிய உறுப்பினராக இணைத்துக் கொண்ட எரிச்சி செல்லப்பாண்டி அவர்களையும் ஆயங்குடி சந்தோஷ்குமார் அவர்களையும் மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிப்பதற்காக நமது பாரத பறவைகள் அறக்கட்டளையின் அடுத்தபடியாக நலிவடைந்தவர்களுக்கான மளிகை பொருட்கள் வழங்கப்படுகின்றது. அடுத்தபடியாக நலிவடைந்தவர்களுக்கான மளிகை பொருட்கள் வழங்கப்படுகின்றது. சிட்டாங்காடு லதா அவர்களை மேடைக்கு அருகாமை வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சிட்டாங்காடு லதா அவர்களையும் மேடைக்கு அருகாமை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பரவாக்கோட்டை மலையப்பன் அவர்களையும் சிட்டான்காடு சிதம்பரம் அவர்களையும் மரமடக்கி தா செல்லம்மாள் அவர்களையும் மரமடக்கி சிந்தாமணி அவர்களையும் மரமடக்கி நாகம்மாள் அவர்களையும் மரமடக்கி பள்ளிக்கண்ணு அவர்களையும் மரமடக்கி ரஞ்சிதம் நடேசன் அவர்களையும் மரமடக்கி லட்சுமி அவர்களையும் மேடைக்கு அருகாமை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது சிட்டாங்காடு சிதம்பரம் அவர்களுக்கு தற்பொழுது சிட்டாங்காடை சேர்ந்த சிதம்பரம் அவர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்படுகின்றது. அவர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்குவதற்காக எரிச்சி பாலசுப்ரமணியம் அவர்கள் இந்த மளிகை பொருட்களை வழங்கி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக அடுத்தபடியாக சிந்தாமணி அவர்களுக்கு நமது பாரத பறவைகள் அறக்கட்டளையின் உறுப்பினர்களால் மளிகை பொருட்கள் வழங்கப்படும். அடுத்தபடியாக சிட்டாங்காடு லதா அவர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்படுகின்றது.
நீங்க போங்க. யார் வச்சிருக்கா பாக்ஸ்? யார் வச்சிருக்கா
அடுத்தபடியாக பரவாக்கோட்டையைச் சேர்ந்த
பாக்ஸை? கொண்டு போங்க.
மலையப்பன் அவர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக மரமடக்கியைச் சேர்ந்த செல்லம்மாள் அவர்களுக்கு,
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அடுத்தபடியாக மரமடக்கி செல்லம்மாள் அவர்களுக்கு,
பேர் கேட்டு உங்க பேரு
அடுத்தபடியாக பத்மாவதி அவர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்படுகின்றது.
இருக்கு இருக்கு
அடுத்தபடியாக ரஞ்சிதன் நடேசன் அவர்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்படுகின்றது.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும். மேலே ஏற ஏற.
பேரு பேரு பேருமா பள்ளிக்கண்ணு அடிச்சு விட்டுருங்க, ஏத்திடுங்க. ஐயா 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 அவரை கூப்பிடுங்க ஐயா. நீங்க கொடுத்துருங்க உங்களுக்கு.
வள்ளிக்கண்ணு அடிச்சாச்சா? அவங்க செல்வி வள்ளிக்கண்ணு. அடுத்து செல்வி. அவங்க செல்வி செல்வி.
அவங்க போங்க. அடுத்து இவங்க வாசுகி. இந்தா இவங்க ரெண்டாவது. அவங்க பேர் என்ன? கருப்பாயி. எங்க இருக்கு கருப்பாய்? உங்க பேர்?
கலைச்செல்வின் மட்டும் இருக்கு.
கலைச்செல்வியா? கலைச்செல்வி எடுத்துருங்க. போங்க. போங்க போங்க.
அடுத்தபடியாக நாகம்மாள் அவர்களும் தேவிகா அவர்களும் பழனியாண்டி அவர்களும் மேடைக்கு அருகாமை வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நாகம்மாள் அவர்களும் தேவிகா அவர்களும்.